இந்த பெருநிறுவனங்கள் எல்லாருமே அவங்களுக்கு சொந்தமான இண்டஸ்ட்ரி ஒட்டி நூறு ஏக்கர் நூத்தி ஐம்பது ஏக்கர் அவங்க வச்சிருக்கிற ட்ரஸ்ட்ல ஏகப்பட்ட நிலங்களை வச்சிருக்கிறாங்க அந்த நிலங்களை பூர ஆய்வு எடுத்து அவங்களுக்கு நீங்க தொழில் செய்யறதுக்கு அவங்க இடத்துல வாய்ப்பு இருக்கும் அந்த நிறுவனங்கள் பூராம கோவை மாவட்டத்துல வெறுமனம் நிலங்கள் வச்சிருக்கிறாங்க அப்ப அந்த நிலங்கள் போறாம அவங்க வச்சிருக்கும் போது எதற்காக விவசாயிடம் இருந்து அந்த மேய்ச்சல் நிலங்களை வந்து நீங்க தனிச்சல் சொல்லி இருக்கிறீங்க ஒண்ணு இதே மாதிரிதான் அந்த வாழைப்பட்டியில சிப்காட்டுக்கு எதிராக மக்கள் போராடிய போது இதே முன்பு இருந்த கோவை மணிக்கு கோவை மாவட்ட ஆட்சி அவர்கள் இங்க சிப்காட்டு வராதுன்னு எங்களை கூட்டை இதே மாவட்ட ஆட்சியர்கள் வச்சு எங்களுக்கு எல்லா கொடுத்தாங்க அமைச்சர் பெருமலன் சொன்னார் ஆனா இன்னைக்கு அங்க சிப்காட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது சிப்காட்டு நாங்க மிக தெளிவாக பணிபோடு சொல்வது என்னன்னா ஒரு ரயில் தண்டவாளத்தில் ரயில் போகணும்னா ரெண்டு தண்டவாளம் வேணும் அந்த மாதிரி நாலு முன்னேறணும்னா தொழில் வளர்ச்சியும் வேணும் விவசாயம் வேணும் மாவட்ட மக்கள் தொழில் வளர்ச்சிக்கு அதிக அளவுல தொழில் வளர்ச்சி இருக்கிறது தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்காங்க அவர்கள் எல்லாம் கூட்டம் தொழில்துறை அமைச்சர் கோரிக்கை என்னன்னா எங்களுக்கு சிப்காட்டு வேணும் சிப்காட்டு வேண்டு கோரிக்கை வைக்கிறார் அதை வைக்கிற கோரிக்கை கொஞ்சம் கூட நியாயம் ஆர்வம் இல்ல தொழில் முனைவோர்கள் நிலத்தையே மாங்கருக்கு வசதி இல்லாத ஏழை தொழில் முனைவோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க தாக்கோலை எடுத்து நிலத்தை போட்டு கொடுக்கலாம் ஆனா முன்னூறு கோடி நானூறு கோடி எட்நூறு கோடி விற்று நிறுவனங்கள் விவசாயம் நிலத்தை பறிப்பதற்கு சிப்காட் அப்படிங்கிற தொழில் பட்சி அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ள முடியாது சிப்கார்ட் வராதுன்னு அமைச்சர் அறிவிச்சாங்க ஆனா நிலத்து ஜீரோ வேலையை பண்ணிட்டு ஆவணத்தை பதிவு பண்ண முடியல விவசாயிகளுடைய கடிவான

அடுத்தது அங்க சாலை அமைக்கிறது அறுபடி சாலை அமைக்க நில அளவு பணிகள் அங்க நடந்துட்டு இருக்கு அப்ப சிப்காட்டு நிறுவனம் தொடர்ச்சி அங்க அன்னூர்ல மூவாயிரம் ஏக்கர் பாகப்பட்டியல முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் இங்க ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் எடுத்துக்கிட்டா இங்க விவசாயிகள் வாழ்வதா வேண்டாமா நாங்கள் பணியோடு மாவட்டம் தெரிவித்துக் கொள்ளணும் நீங்க எத்தனை சிப்காட் கொண்டு வந்தாலும் நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம் எங்களுடைய உயிரை விட நிலைமை மேலாண் ஒவ்வொரு முறையும்